ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது பகவத்கீதை ஆறாவது அத்தியாயம் சென்ற பதிவில் இருபத்தி ரெண்டு ஸ்லோகங்களை பற்றி பார்த்தோம். இப்பொழுது இருபத்தி மூன்றாவது ஸ்லோகத்தில் என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். தியானம் எப்படி செய்ய வேண்டும், தியானம் கைகூடுவ கைகூடியவன் எப்படிப்பட்ட துயரத்தை துயரம் அவனுக்கு வந்தாலும் அதை வந்து பொருட்படுத்த மாட்டான் என்று வந்து மிகவும் அழகாக கூறியிருந்தார் அல்லவா. இப்பொழுது வந்து இருபத்தி மூன்றாவது ஸ்லோகத்திலிருந்து மீண்டும் வந்து தியானம் எப்படிப்பட்ட பலனையெல்லாம் தரும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் விரிவாக கூறுகிறார். இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்னால் அடியனுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கும்படி அடியனோட அனைவரிடம் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அப்படி வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியனுடைய வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் பகவத்கீதை வந்து நீங்கள் நினைக்கிறீர்கள், நீங்கள் வந்து பகவத்கீதையை நான் கேட்கிறேன் என்று கிடையவே கிடையாது. அடியேன் கூறுகிறேன் என்று அடியேன் நினைக்கிறேன், இது இரண்டுமே கிடையாதுங்க. இரண்டுமே இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே நடைபெறும். இறைவனுடைய அருள் இப்பொழுது உங்களுக்கு கிடைத்து விட்டதன் காரணத்தினாலேயே இந்த சமயத்தில் நீங்கள் இந்த பகவத்கீதையை நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை நீங்கள் அடைய பெற்றிருக்கிறீர்கள். ஏதோ ஒரு சமயத்தில் செய்த புண்ணியம்தான் உங்களை வந்து கீதை கேட்க வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை மனதில் நினைத்து கொண்டு சிரத்தையுடன் கேட்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம். துன்பமயமான சம்சார சேர்க்கையிலிருந்து விடுபடுவதும் யோகம் என்ற பெயர் கொண்டதுமான அந்த யோகத்தை அறிய வேண்டும் என்று கூறுகிறார். அந்த யோகம் சோர்வற்ற தைரியமும் உற்சாகமும் உள்ள சித்தத்தோடு உறுதியாக ஆற்றப்பட வேண்டும். சோர்வு என்பது இருக்க இருக்கக்கூடாது என்று கூறுகிறார். தைரியத்துடன் உற்சாகத்துடனும் அந்த சோர்வு என்பது இல்லாமல், இதோ என்ன தியானம் செய்யறது அப்படிங்கிற ஒரு சலிப்புத்தன்மை இல்லாமல் அதை வந்து பயில வேண்டும் என்று கூறுகிறார். சங்கல்பத்தில் உண்டான உண்டாகக்கூடிய எல்லா விருப்பங்களையும் மீதமின்றி துறந்து மனதினால் புலன்களின் கூட்டத்தை எல்லா புறங்களிலிருந்தும் நன்கு அடக்கி என்று கூறுகிறார். சங்கல்பம் என்றால் வந்து என்றால் என்ன என்றால் நம் எப்பொழுதும் வந்து இறைவனிடம் சென்று எனக்கு அது வேணும் இது வேணும் இது சரியில்லை அது சரியில்லை என்று கேட்கக்கூடாது. இறைவனால் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டுள்ளதோ அதே வந்து பரம திருப்தியுடன் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்று கூறப்படுகிறது பகவத்கீதையில். மீண்டும் மீண்டும் அதே பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அதைத்தான் வந்து இங்கு வந்து சங்கல்பங்களை துரத்தல் என்று கூறுகிறார். அப்படி துறந்துவிட்டு தன்னுடைய மனதினால் புலன்களின் கூட்டத்தை அடக்கி என்று கூறுகிறார். படிப்படியாக பயின்று மனதை உலகியலிருந்து ஒதுங்க செய்ய வேண்டும் என்று அழகாக கூறுகிறார். எப்படி வந்து ஒரு ஐந்து குதிரைகளை வந்து ஒரு ஓட்டும் ஒரு ஓட்டுபவன் எப்படி வந்து அந்த ஐந்து குறை குதிரைகளை வந்து அடக்கி தன்னுடைய கரத்தில் வைத்து கொண்டு அந்த குதிரையை வந்து செவ்வனே ஓட்டுகிறாரோ, அந்த குதி அந்த குதிரைகள் வந்து கவனம் சிதறாமல் மற்ற பக்கங்களில் செல்லாமல் எப்படி வந்து அந்த குதிரையை வந்து அவன் ஓட்டுகிறானோ அதே போல வந்து மனம் என்கின்ற ஒன்றை கொண்டு ஐம்புலன்களை அடக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழகாக பகவத்கீதையில் கூறுகிறார். படிப்படியாக பயின்று உலகியலிலிருந்து ஒதுங்க செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இது இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம்ங்க. உறுதி பூண்ட புத்தியினால் புத்தியினால் மனதை பரமாத்மாவிடம் நிலை பெறச் செய்து பரமாத்மாவை தவிர வேறு எதையும் நினையாமல் நினைக்காமல் இருக்க வேண்டும் என்று அழகாக கூறுகிறார். இருபத்தி ஆறாவது ஸ்லோகம். ஆனால் இந்த நிலையிலாவது நிலையில்லாத அரை அலைந்து கொண்டே இருக்கின்ற மனம் வந்து எந்தெந்த ஒளி முதலிய விஷயங்களின் காரணமாக உலகில் அலைகிறதோ என்று கூற என்று கூறுகிறார். இப்பொழுது வந்து தியானம் செய்யும் பொழுது ஒரே முகமாக தியானம் செய்ய முடியுமா? கொஞ்சம் கவனம் சிதறத்தான் சிதறத்தான் செய்யும். திடீர்னு ஏதாவது சத்தம் கேட்டுச்சுன்னா அந்த தியானம் வந்து கலையும் அல்லவா? அப்படியெல்லாம் இருக்காமல் அதை வந்து கட்டுப்படுத்தி வைத்துக்கொள்ள தெரிய வேண்டும் என்று கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் ஒலி முதலான விஷயங்கள் என்று கூறப்படுகிறது. ஒலி மட்டும் அல்லாது நம்முடைய சிந்தனைகள் கூட அந்த தியானத்திலிருந்து வெளியேறி ஏதாவது ஒன்று நினைக்க தூண்டும். அப்படி வந்து போக விடாமல் தடுத்து நிறுத்தி மீண்டும் மீண்டும் தியானத்தில் ஈடுபட செய்ய வேண்டும். அந்த விஷயங்களிலிருந்து தடுத்து நிறுத்தி என்று கூறுகிறார். அதை திரும்ப திரும்ப பரமாத்மாவிடமே நிலை பெற செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இருபத்தி ஏழாவது ஸ்லோகம். ஏனென்றால் மனம் நன்கு அமைதிய அமைதியடைந்தவனும் பாவங்கள் அற்றவனும் உலகியல் ஈடுபாடு அடங்கியவனும் சச்சித் அனந்தமயமான பரம பிரம்மத்திலேயே ஒன்றியவனுமான இந்த யோகியை உரி உயரிய சுகம் பேரானந்தமானது வந்தடைகிறது. அந்த தியானத்தில் இறுதியில் அவனுக்கு கிடைக்கக்கூடியது என்ன என்றால் ஒரு பேரானந்தம்ங்க. அந்த ஆனந்தத்தை உலகில் நமக்கு கிடைக்கும் எந்த ஆனந்திற்கும் எந்த ஆனந்தத்திற்கும் ஈடு இணையாக கண்டிப்பாக கூற முடியாது என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பேரானந்தம் தியானத்தின் மூலம் கிடைக்கும் என்று கூறுகிறார். பாவமற்ற இந்த இத்தகைய யோகி இவ்வாறு எப்பொழுதும் இடைவிடாத ஆத்மாவை பரமாத்மாவிடம் ஈடுபடுத்தி எளிதாக பரபிரம பரமாத்மாவை அடைவது என்னும் முடிவற்ற நிலைவற்ற ஆனந்தத்தை அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்றாரு இருபத்தி எட்டாவது ஸ்லோகம். இப்பொழுது இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். எங்கும் நிறைந்த சைத்தன்ய ரூபமான பரமாத்மாவிடம் இரண்டர கலந்த நிலை என்னும் யோகத்தோடு கூடிய ஆத்மாவா ஆத்மவானும் எல்லாவற்றிலும் சமநோக்குடையனுமான யோகி ஆத்மாவை எல்லா சராசரங்களிலும் இருப்பதாகவும் மேலும் எல்லா சராசரங்களும் ஆத்மாவில் கற்பிக்கப்பட்டு இருப்பதாகவும் காண்கிறான். எல்லா சராசரங்களையும் சராசரங்கள் என்றால் கல், மண், செடி, பூ, புல், பூண்டு, எந்த இதை எடுத்துக்கொண்டாலும் காற்று, ஆகாயம், கடல், எல்லா இடங்களிலும் வந்து அந்த பரமாத்மாவை நிலை அந்த பரமாத்மாவின் ஸ்ரோ ஸ்வரூபம் என்றே வந்து அவன் வந்து அவன் இப்படிப்பட்ட யோகி பார்க்கிறான் என்று அழகாக கூறுகிறார். எவன் எல்லா சராசரங்களி சராசரங்களிலும் எல்லோருக்கும் ஆத்மாவான வாசுதேவான நானே வியாபித்திருப்பதாக பார்க்கிறானோ, அப்படி யார் பார்க்கிறாங்களோ எல்லா சராசரங்களும் வாசுதேவான வாசுதேவனான என்னிடம் அடங்கி இருப்பதாக பார்க்கிறானோ, அப்படி பார்ப்பவன் அவனுக்கு நான் காணப்படாமல் போவதில்லை, அவன் வந்து என்னையே பார்க்கிறான் அப்படின்னு மிகவும் அழகாக கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் அவனும் எனக்கு காணப்படாமல் போவதில்லை என்று கிருஷ்ணர் கூறுகிறார். அப்படிப்பட்டவனை நான் கவனிக்காமல் விட்டுவிட மாட்டேன் என்று மிகவும் அழகாக கூறுகிறாங்க. நான் பேசும்போது கொஞ்சம் திக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏனென்றால் வந்து அடியன் வந்து சிங்கிள் ஷாட்டில் எடுக்கிற வீடியோ அப்படியே தாங்க அப் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அடியன் வந்து எடிட் செய்கிறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. ஆகவே வந்து கொஞ்சம் வந்து பொறுத்தருளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது வந்து அடுத்த ஸ்லோகம் முப்பத்தி ஒன்றாவது ஸ்லோகம். எவன் ஒன்றிய நிலையில் நிலை பெற்று அனைத்து சராசரங்களிலும் ஆத்மாவாக விளங்கும் சச்சித் அனந்தமயமான அனந்தமயமான வாசுதேவனான என்னை வழிபடுகிறானோ அந்த யோகி எவ்வகையில் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் என்னிடத்திலேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஏனெனில் அவனுடைய அனுபவத்தில் என்னை தவிர வேறொன்றுமே இல்லவே இல்லை என்று கூறுகிறார். இறைவனே நினைத்து எல்லா காரியங்களும் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த செயல்கள் எல்லாம் இறைவனுக்கு அர்ப்பணம் என்று கூறப்படுகிறது. அர்ஜுனா, அந்த யோகி எல்லா சராசரங்களையும் தன்னை போலவே சமநோக்கில் பார்க்கிறானோ, மேலும் சுகத்தையும் துக்கத்தையும் எல்லோருடைய சுகங்களையும் துக்கங்களையும் தன்னுடையவை என்று சமமாக பார்க்கிறானோ, தன்னுடைய சுக துக்கங்கள் மட்டுமல்லாமல் மற்றவர்களுடையதும் தன்னுடையது என்று யார் பார்க்கிறானோ அந்த யோகி உயர்ந்தவனாக மதிக்கப்படுகிறான் என்று கூறுகிறார். அதற்கு பிறகு அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறாருங்க. மிகவும் அழகாக கேட்கிறார். மதுசூதனா, இந்த யோகம் சமபாவனையோடு கூடியதென்று எது உங்களால் சொல்லப்பட்டதோ அந்த யோகத்தினுடைய உறுதி நிலையை மனதில் சஞ்சலத்தினால் நான் உணரவில்லை. எவ்வளவுதான் சொன்னாலும் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு. ஏனெனில் கிருஷ்ணா, இந்த மனம் எதிலும் நிலைக்காமல் அலையும் தன்மை உடையது இல்லையா? புலன்களை மிகவும் கலக்கும் தன்மை உடையது. இந்த ஐம்புலன்களை வந்து ஈஸியாக அடிச்சுட்டு போயிடும், அவனுடைய அதனுடைய ஆட்டத்தை ஆரம்பித்து விடும். திடமானது, ஏனென்றால் மனம் திடமானது, வலிமை பொருந்தியது. ஆகவே அதை அடக்குதல் என்பது காற்றை தடுத்து நிறுத்துவது போன்று மிகவும் கடினமானது என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. அற்புதமான ஒரு கேள்வி. மனதை அடக்குவது என்பதை காற்றை தடுத்து நிறுத்துவதற்கு சமம் என்று வந்து அர்ஜுனனே அதனோட கஷ்டம் என்ன என்பதை கூறுகிறார், கேட்கிறார், கேள்வியாக கேட்கிறார். அதற்கு வந்து பகவான் என்ன சொல்கிறார் என்பதை நாம் வந்து அடுத்த பதிவில் பார்ப்போம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.